Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் செட்டிநாடு சிக்கன் குழம்பு தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் குழம்பு செய்கிறதுக்கு ஒரு கிலோ சிக்கன் எடுத்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ வாங்க இதுக்கு தேவையான மசாலாவெலாம் ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லெண்ணெயாக எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு கிலோ சிக்கனுக்கான மசாலா தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து ரொம்ப சூடாயிடுச்சு அப்படின்னா நமக்கு வந்து கருக ஆரம்பிச்சிடும். அதனால் கொஞ்சம் வந்து சூடு இல்லாதப்பயே நீங்கள் வந்து இந்த மசாலா பொருளெல்லாம் சேர்த்துருங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை சேர்த்துடலாம். அடுத்ததாக இது கூட கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கோங்க, அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஏலக்காய். கல்பாசி வந்து அதிகமாகவும் சேர்த்துறாதீங்க, கசப்புத்தன்மை வந்துடும். நாலு கிராம்பு, ரெண்டு சின்ன சைஸ் பட்டை, பாதி அன்னாசிப்பூ. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது வதங்கிட்டு இருக்கும்போதே ஒரு நூறு கிராம் அளவு சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நான் நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ஒரு கிலோ சிக்கனுக்கு இது வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கோங்க. கசகசா இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அதுக்கு பதிலாக ஒரு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக உடைச்ச பத்து முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும் குழம்பு. அதே மாதிரி நல்லா திக்காகவும் இருக்கும். அதுக்காக தான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் விருப்பப்பட்டால் நீங்கள் பொட்டுக்கடலை கூட சேர்த்துக்கலாம். ஒரு பத்து வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து மிளகு சேர்த்துருக்கோம், அதனால் இதுவே வந்து உங்களுக்கு கரெக்டான காரத்தில் தான் இருக்கும். இது எல்லாமே சேர்த்து நல்லா வாதம் கொட்டுங்க. இதிலே ஒரு சின்ன பிரியாணி இலையும் சேர்த்துடலாம். இப்போ இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவிய தேங்காய்.
ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். இப்போ நம்ம வதக்க வேண்டிய மசாலா இவ்வளோ தான். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. நான் நல்லெண்ணெய் சேர்த்து தான் வதக்குறேன், ரொம்ப மணமாக இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதை அப்படியே ஆற விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணிடலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடானோன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, சின்னதாக ஒரு பட்டை சேர்த்துடலாம். ஒரு பிரியாணி இலை, பொடியாக நறுக்கின வெங்காயம். வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதிலே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது. இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. அடுத்ததாக ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். இப்போ இதுவும் நல்லா வதங்கணும். இப்போ தக்காளி நல்லா வதங்குறதுக்காக கொஞ்சமாக கல் உப்பு. இப்போ இதுலேயே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி. பாருங்கள், ஓரளவுக்கு நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துடலாம். நம்ம வதக்கி அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வதக்கி விட்டுடலாம். ஏன்னா இது ஏற்கனவே நம்ம வந்து நல்லா வதக்குனது தான், ரொம்ப நேரம் வதக்க வேண்டிய அவசியம் இல்லை. பாருங்கள், இப்போ மசாலா நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க சிக்கனை சேர்த்துடலாம். இப்போ இந்த மசாலாவோட சிக்கனை நல்லா கலந்து விட்டுறலாம்.
இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம மசாலா அரைச்சி அந்த ஜாரையை கழுவி சேர்த்துக்கிறேன். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். ஏற்கனவே நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ இதில் கொஞ்சமாக கொத்தமல்லியும் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதை மூடி போட்டுடலாம். மூடி போட்டு ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷத்துக்கு நாங்கள் ஒரு பன்னெண்டு பன்னெண்டு பதிமூணு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுருக்கேன் குழம்பு. பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ இந்த சூட்லேயே நம்ம கொஞ்சமாக நறுக்கி கொத்தமல்லி சேர்த்துடலாம். ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், சூப்பரான செட்டிநாடு சிக்கன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நம்ம வந்து கலருக்காக நான் வந்து காஷ்மீரி மிளகாய்த்தூள் எதுவுமே நான் சேர்க்கவே இல்லை. நல்லா கம கமன்னு வாசனையோட குழம்பு ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிருக்கு. இந்த மாதிரி ஒரு டைம் நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம சேர்த்த அளவுகள்லையே நீங்கள் ஒரு கிலோவுக்கு இந்த அளவுகள்லையே நீங்கள் மசாலாவெல்லாம் சேர்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக வருங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.